மகாலய அமாவாசை என்று தீர்த்த தலங்களில முன்னோருக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் தீர்த்தக்கரையில் பள்ளி கொண்ட Thiruvallur Veeraraghava Perumal ஆலயத்தின் சிறப்பு. புருபுண்ணியர் என்கிற முனிவர் புத்திரபாக்கியத்திற்காக மகாவிஷ்ணுவை வேண்டி சாலியக்னம் யாகம் நடத்துகிறார். அதன் பலனாக பிறந்த ஆண் குழந்தைக்கு யாகத்தின் பெயரால் சாலிகோத்திரர் என்று பெயர் சூட்டுகிறார். சாலிகோத்திரர் பெருமாள் பக்தராக விளங்குகிறார். அங்க இருக்கக்கூடிய தீர்த்தக்கரையில பெருமாளினுடைய தரிசனம் வேண்டி தவம் இருக்கிறார். சுவாமிக்கு தினைமாவு படைத்து யாராவது ஒருவருக்கு கொடுத்த பின்பு சாப்பிடுவதை வழக்கமாகவே கொண்டிருந்திருக்கிறார். ஒரு சமயம் பூஜையின் போது வந்த முதியவருக்கு சாப்பிட தினைமாவு கொடுத்திருக்கிறார். சாப்பிட்டவர் தனக்கு மேலும் பசிப்பதாக சொல்லவே தான் சாப்பிட வைத்திருந்த மாவையும் கொடுத்திருக்கிறார். தனக்கு களைப்பாக இருப்பதாக சொன்ன முதியவர் அப்படியே சயனத்தில் ஆழ்ந்து மகாவிஷ்ணுவாக ரூபம் காட்டியருளினாராம். அந்த இடத்துல ஆலயம் எழுப்பப்பட்டது என்கிறார்கள் ஆன்மீக பெரியோர்கள். மகரிஷிகள் சிலர் இந்த ஆலயம் வந்து யாகம் நடத்தி இருக்கிறார்கள். அப்போது அசுரர்கள் யாகத்தை நடத்த விடாமல் தொந்தரவு செய்திருக்கிறார்கள். ரிஷிகள் மகாவிஷ்ணுவை வேண்டவே அவர் அசுரர்களை வென்று யாகம் தொடர்ந்து நடக்க அருளினாராம். அந்த வெற்றியை குறிக்கக்கூடிய வகையில விஜயகோடி விமானம் அமைக்கப்பட்டது என்கிறார்கள். இந்த விஜயகோடி விமானத்தை தரிசனம் செய்தால் அனைத்து செயல்களிலுமே வெற்றி கிடைக்கப்பெறும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கங்கை முதலான புண்ணிய நதிகளில நீராடினால் செய்த பாவங்கள் தீரும். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நினைத்தாலே பாவங்கள் நீங்கிவிடும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ஹிர்தாப நாசினி என்று இந்த தீர்த்தத்திற்கு பெயர் இருக்கிறது என்கிறார்கள். மனதிலே என்னும் பாவங்களை கூட இந்த தீர்த்தத்தை நினைத்தால் அது மன்னிக்கப்பட்டு விடுமாம். 9 கரைகளோடு அமைந்த மிகப்பெரிய தீர்த்தம். சாலிகோத்திர மகரிஷிக்கு மகாவிஷ்ணு தை அமாவாசை என்று காட்சி கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த தலம் அமாவாசை வழிபாட்டுக்குரியதாக திகழ்கிறது என்கிறார்கள். அமாவாசை தினத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். பித்திருக்கள் நம்மை தேடி வரக்கூடிய புரட்டாசி மகாலய அமாவாசை என்று இந்த ஆலயத்தில் தர்ப்பணம் செய்து வழிபடுவது விசேஷ பலன் தரும் என்கிறார்கள். அமாவாசை என்று தினைமாவு பிரசாதம் தருகிறார்கள். இந்த தலத்தில் வசித்த பேசும் திறனற்ற ஒருவர் அமாவாசை தோறும் இந்த தீர்த்தத்தில் நீராடி வந்திருக்கிறார். வாழ்நாள் முழுவதும் பேச முடியாத அவர் தன்னுடைய அந்திம காலத்துல பப்பிளி துப்பட்டியுடன் பெருமாள் வந்து என்னை அழைத்து கொண்டு போகிறார் என 2 முறை சொல்லிவிட்டு உயிர் நீத்தாராம். தன்னை வழிபட்டவர்களுக்கு அந்திம காலத்திற்கு பின்பு துணை வருபவராக இந்த பெருமாள் அருள்கிறார் என்று சொல்லுகிறார்கள். நவராத்திரி நாட்களில சுவாமியும் தாயாரும் கண்ணாடி அறையில சேர்த்தியாக காட்சி தருகிறார்கள். இங்கு அருளக்கூடிய கனகவள்ளி தாயார் இந்த பகுதியை ஆண்ட தர்மசேனன் என்கிற மகாராஜாவினுடைய மகளாக அவரே அறியாமல் பிறந்தார்களாம். திருமண பருவம் அடைந்த போது தன் மகளுக்கு நல்ல வரன் அமைய மன்னர் சுவாமியை வேண்டி இருக்கிறார். சுவாமியே இளைஞனாக வந்து கனகவள்ளியை மணமுடித்து தரும்படி கேட்டாராம். கனகவள்ளிக்கும் அந்த இளைஞனை பிடித்து போகவே அவருக்கு தன் மகளை மணமுடித்து கொடுத்தாராம். பின் இருவரும் சுவாமி சன்னதிக்குள் சென்று மறைந்தார்களாம். தன்னிடம் மகளாக வளர்ந்தது தாயார் என்பதை அறிந்த மன்னர் பரவசப்பட்டாராம். பின்னர் தாயாருக்கு தனிச்சன்னதி கட்டப்பட்டது என்கிறார்கள் பெரியோர்கள். வசுமதி என்றும் தாயாருக்கு பெயர் இருக்கிறது என்கிறார்கள். மன்னன் வசித்ததாக கருதப்படக்கூடிய ஈக்காடு என்னும் இடத்திலும் தாயாருக்கு சன்னதி அமைந்திருக்கிறது என்பது பெரியோர்களின் பதிவாக இருக்கிறது. திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் வேதாந்த தேசிகரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம். வள்ளலாரும் இந்த சுவாமியை குறித்து பாடியிருக்கிறார் என்கிறார்கள்.
ஒரு சமயம் வள்ளலாருக்கு தீராத வயிற்று வலி வந்ததாம். இங்கு வந்து சுவாமியை வணங்க வலி நீங்கியதாம். மகிழ்ந்த வள்ளலார் சுவாமிகள் சுவாமியை போற்றி பஞ்சகம் பாடியிருக்கிறார்கள். வயிறு உபாதை இருக்கக்கூடியவர்கள் நிவாரணம் பெற வள்ளலார் சுவாமிகள் பாடிய பாடலை பாடி பலன் பெறுகிறார்கள். இந்த தலத்திற்கு வந்த திருமங்கை ஆழ்வார் சுவாமியை மங்களாசாசனம் செய்த போது ராவணனை சம்ஹாரம் செய்த ஸ்ரீராமர் இங்கு பள்ளி கொண்டிருப்பதாக பாசுரம் பாடியிருக்கிறார். அதனால் சுவாமிக்கு வீரராகவர் என்கிற பெயர் ஏற்பட்டதாக சொல்லுகிறார்கள். எவ்வுள் கிடந்தான் என்றும் பெயர் இருக்கிறது என்கிறார்கள். சுவாமி முதியவராக வந்தபோது மகரிஷியிடம் தான் எங்கே படுப்பது என்கிற அர்த்தத்தில் எவ்வுள் என்று ஒரு வார்த்தையில் கேட்டாராம். அதனால் சுவாமிக்கு இந்த திருநாமமே அமைந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். தலமும் திரு எவ்வுளூர் என பெயர் பெற்று திருவள்ளூராக திரிந்தது என்கிறார்கள். வீரராகவ பெருமாள் ஆதிசேஷன் மீது தெற்கே தலை வைத்து புஜங்க சயன கோலத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். இவர் முதியவராகவே தனியே வந்தவர் என்பதால் அருகில் தாயார்கள் கிடையாது. மார்பில மகாலட்சுமி, நாபியில பிரம்மா இருக்கிறார்கள். தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடியவர் என்பதால் வைத்திய வீரராகவ பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார் என்கிறார்கள். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தீர்த்தத்தில் பால் வெல்லம் கரைத்து வழிபாடு செய்கிறார்கள். நோய் குணமானதும் உருவ காணிக்கை செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். திருவள்ளூர் ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் பேருந்து நிலையம். பேருந்து நிலையத்தில் அருகாமையில் திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் ஆலயம். வழிபாடு சிறப்பு பெறட்டும்.